யோசுவா இருபத்தி மூன்று எட்டிலிருந்து பதினோரு வசனம். இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டு இருங்கள். ஆமென். ஏசப்பா எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணு, என்ன சொல்லுங்க பாப்போம்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எது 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 எதை தேவன் மையப்படுத்தி ஜனங்களை பார்க்கிறார்? பாவத்தில் இருந்து சொல்லுங்க. எந்த பாவமானாலும் சரி, சின்னதோ சொல்லுங்க பெருசோ, பாவம் பாவம் தான். சொல்லுங்க எப்படி பாவம் அது தேவனிடத்திலிருந்து வந்தது. டக்கு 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 டக்குன்னு சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க பாப்போம். பாவம் அது யாருடையது கிடையாது. நல்லா சொல்லுங்க பாப்போம். அது தேவனிடத்திலிருந்து வந்தது இல்ல. தேவனிடத்திலிருந்து வந்ததா இல்லாத பாவத்தை எப்படியாவது சமாளிச்சு ஓட்டலாமான்னு பாக்குறோம். எப்படியாவது அந்த விஷயத்துல அவர் இரக்கம் காமிச்சிருவாரான்னு பாக்குறோம். எப்படி தேவன் அதை கண்டுக்காம விட்டுருவாரா அப்படின்னு பாக்குறோம். பைபிள் ஒரு விஷயத்தை நமக்கு போதித்து கொண்டே இருக்க நாம நம்ம மனசுல என்ன தீர்மானம் பண்றோம்? ஆண்டவர் உண்மையிலே பாஸ்டர் சொல்றபடி பைபிள் சொல்றபடிதான் நடத்திடுவாரா? நடத்தலே என்ன இது வரைக்கும்? ஏதோ அப்பப்ப வரக்கூடிய ஆசீர்வாதத்தை வச்சு நம்ம தீர்மானம் பண்றது என்ன? ஆண்டவர் நடத்துவார், இதே போல அவர் என்ன நடத்திடுவார், போதும். ஒன்னும் புரிந்து கொள்ளுங்க. சின்ன சின்ன பாவமோ சின்ன சின்ன தடையோ தேவனை பெரிதா காயப்படுத்தினாலும் அவர் நடவடிக்கை எடுக்கிறவர் கிடையாது. நடவடிக்கை எடுக்கிறவரா இருந்தா நம்ம தப்புவோமா? சொல்லுங்க சொல்லுங்க பாப்போம். அவர் டக்கு டக்கு நடவடிக்கை எடுத்தாருன்னா நம்ம எத்தனை பேர் இங்க உட்கார்ந்துருக்க முடியும்? உட்கார்றதுக்கு வாய்ப்பு நல்லா சொல்லுங்க, உற்சாகமா சொல்லுங்க பாப்போம். அப்போ தேவனை எப்படி இவ்வளவு தூரம் வந்து மோசேயை நடத்தி செங்கடலை பார்த்து, ஆகாரம் இல்லாததை பார்த்து, வனாந்தரத்தை பார்த்து, மாறாவை பார்த்து தோத்திரம். இதுக்கு மத்தியிலும் அவர்களுக்கு மதுரத்தை மாறாவின் தண்ணீர்ல அவங்களுக்கு தண்ணீரை மதுரமா மாற்றி அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து அவர்கள் செருப்புகள் பழமையாய் போகாமல், அவருடைய உடுத்திருந்த வஸ்திரங்கள் பழமையாய் போகாமல் இதெல்லாம் ஆசீர்வதித்து தண்ணீர் வழியா நடந்து அந்த தண்ணீர் இவர்களை ஈரத்தை கூட நடக்கல, கடலுக்குள்ள என்ன சில நடக்கல, ஈரமா இருந்தா கூட இல்ல, தடமே தெரியாம நடந்துட்டு இருக்கிறாங்க. தண்ணீரை ஆண்டவர் சுவர் போல நிறுத்தி இருக்கிறார். அற்புதம்னா அப்படி ஒரு அற்புதம் நடத்தி கொண்டு வந்த இவர்களை பார்த்து சொல்கிறார், என்னை பின்பற்றுகிறவர்களாகி. எட்டாம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க பாப்போம். சத்தமா சொல்லுங்க, எப்படி வாசிங்க பாப்போம். இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை, நல்ல சத்தமா சொல்லுங்க, எப்படி இருக்கணும்? இதுக்கு முன்னால் இருந்ததான பரிசுத்தவான்கள் பற்றி கொண்டது போல. காலேபு யோசுவாவும் ஒன்பதாம் அதிகாரத்துல சொல்றாங்க, ஸ்தோத்திரம், அநேகர் மோசேக்கு விரோதமாய் எழும்பி பொழுது நாங்கள் உத்தமமாய் அவரை நாங்கள் சேவித்தோம். ஆமென்.